எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. gst சட்டத்தில் gst cancellation, gst ரத்து செய்தல், தொடர்ந்து வணிகர்கள் 6 மாதங்கள் gst return தாக்கல் செய்யாத வணிகர்களுக்கு gst அதிகாரிகள் அவர்களது gst எண்கள் ரத்து செய்யப்படும் என சிஜிஎஸ்டி ஆக்ட் 2017இல் சொல்லப்பட்டுள்ள காரணத்தினால் அந்த பாதிப்புகள் எந்த அளவிற்கு வணிகத்தையும் அதை நம்பி தொழில் செய்யக்கூடிய வரி தொழில் மற்றும் வரி ஆலோசகர்கள் gstpகளை பாதிக்கும் என்பதை பற்றிய ஒரு சிறப்பு காணொலியை இப்போது பார்க்கலாம். gst சட்டம் 2017ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி இந்தியா முழுவதிலும் அறிமுகம் செய்யப்பட்டது. குறிப்பாக தமிழகத்தில் இதற்கு முன்பு இருந்த டிஎன் வேட் சட்டம் கூடுதலாக சலுகைகள், உரிமைகள் கிடைத்தன. குறிப்பாக இ-ஃபைலிங் செய்யக்கூடிய வணிகர்களுக்கு சனி ஞாயிறு விடுமுறை என்றால் இ பேமெண்ட் செய்வதில் கூடுதலாக 2 நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டது. காரணம், அவர்கள் இ ஃபைலிங் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடும் இ பேமெண்ட் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடும் அப்போது உள்ள டிஎன் வேட் சட்டத்தில் அதிக சலுகைகள் காண்பிக்கப்பட்டது. ஆனால் gst சட்டம் உடனடியாக அமல்படுத்த காரணத்தினாலும் தொடர்ச்சியாக கோவிட்-19, குறிப்பாக கொரோனா பாதிப்புகள் அதிகம் காரணமாக தொழில்துறைகள் பாதிக்கப்பட்டன, மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், அதிக பொருளாதார இழப்புகள், உயிரிழப்புகள் ஏற்பட்டது. ஆக இதன் காரணமாக வணிகர்கள் அந்தந்த மாதத்தில் அதற்குண்டான வரி செலுத்துவது தாமதம் காரணமாக 6 மாதங்களுக்கு மேலாகவே அவர்கள் வியாபாரம் செய்வது தாமதம் ஒருபுறம், மறுபுறம் பொருளாதார சிக்கல்கள், தொழிலாளர்கள் மற்றும் அவருடைய குடும்ப நிர்வாகம் பார்ப்பதில் உள்ள சிக்கல்கள் காரணமாக தாமதப்படுத்தியதால் தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகள் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகள் மற்றும் 34 மாநில gst அதிகாரிகள் gst எண்கள் கேன்சல் செய்யப்பட்டுள்ளன. அதனுடைய எண்ணிக்கை என்பது ஆயிரத்தில் அல்ல, லட்சத்தில் ஆகும். குறிப்பாக தமிழகத்திலேயே கிட்டத்தட்ட 2 லட்சம் முதல் 5 லட்சம் gst எண்கள் கேன்சல் செய்யப்பட்டுள்ளன. அதே போன்று அகில இந்திய அளவில் பார்க்க போனால் குறைந்தபட்சம் 10 லட்சம் முதல் 25 லட்சம் gst எண்கள் கேன்சல் செய்யப்பட்டுள்ளன. அவற்றையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே தீர்வு வரக்கூடிய 56வது gst council மீட்டிங்கில் அனைத்து வணிகர் சங்கங்களும் வரி ஆலோசகர்கள் மற்றும் gstpகள் சங்கங்களும் நிதியமைச்சரத்திற்கு நீங்கள் இமெயில் மூலம் கோரிக்கை வைத்தால் மட்டுமே நடக்கும். இல்லை என்றால் சில்லறை வர்த்தகம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறோம். அதே போன்று வரித்தொழிலும் பாதிப்பு ஏற்படும். ஆக அனைவரும் கோரிக்கை வைப்போம். நன்றி. மீண்டும் சந்திப்போம். உங்கள் பட்டுக்கோட்டை R Ramesh, GST practitioner. GST சட்டம், gst portal மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிறது. அதற்கு தீர்வு காண்பது.